Hi hello welcome. இன்னைக்கு Movies and Aspects என்ன மூவியை பற்றி பார்க்க போறோம்னா, தனுஷ் நடிச்ச ரிலீஸ் ஆயிருக்க தேரே இஷ்கமேன்ற ஹிந்தி ஃபிலிம் தான். இது வந்து ஆனந்த் எல்ராய் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் ஆல்ரெடி ராஞ்சனா ஹிந்தி ஃபிலிம் தனுஷ் வச்சு எடுத்தவங்க. ஸோ அந்த காம்போ வந்து ரீயூனிட் பண்ணியிருக்காங்க வித் ஏஆர் ரஹ்மான் சாரோட. ஃபர்ஸ்ட் ராஞ்சனாலே ஏஆர் ரஹ்மான் சார் தான் பண்ணி மியூசிக் பண்ணியிருப்பார். இந்த மூவியோட ஸ்டோரியை பற்றி சொல்லணும்னா வந்து ஸ்டோரின்னு பெருசாக எதுவும் இல்லைங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு ஆல்ஃபா மேல் மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டர் தான் தனுஷ் வராரு. அவரை வந்து தீசிஸ் இவங்க வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ஸ்டூடெண்ட்டாக வராங்க கீர்த்தி சனான். அவங்க வந்து தனுஷை வச்சு ஒரு தீசிஸ் பண்ணி இந்த இந்த மாதிரி ரொம்ப அடமண்ட்டாக ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்கிற மென்னை வந்து திருத்த முடியும், அவங்களோட பிஹேவியர் வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ண முடியும்னு ஒரு தீசிஸ் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து இவரை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த யூஸ் பண்ணுறப்ப இவங்க தெளிவாக சொல்லுவாங்க, இதில் வந்து லவ் பண்ணலாம் சான்சஸ் இல்லை, நான் வந்து ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் பழகுவேன் அப்படின்ட்டு. பட் வந்து தனுஷ் சார் வந்து அதில் வந்து அவங்க மேலே லவ் பண்ணி அவங்கள வந்து லவ் பண்ணிடுவாங்க. அண்டு இவங்களுமே வந்து சம்டைம்ஸ் லவ் பண்ணுற மாதிரி தான் பேசுவாங்க. அண்டு எங்கள் அப்பா கிட்டலாம் வந்து பேசுங்கலாம் சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு இவர் போய் அவங்க அப்பா கிட்ட பேச போய் அவர் வந்து நான் ஒரு ஐஏஎஸ், என்னோட பொண்ணை வந்து நீ இந்த மாதிரி பொண்ணு கேட்டு வந்திருக்க, நீ இப்போ என்ன பண்ணுற, ஒரு சாதாரண ஸ்டூடெண்ட், எதுவும் ஒர்க் கூட பண்ணல, நீ என்ன மாதிரி ஒரு பெரிய ஐஏஎஸ் ஆனினா உன்னை வந்து கட்டி வைக்கிற, அதை பற்றி யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் உடனே யூபிஎஸ்சி எக்ஸாம் படிக்க போயிடுறாரு. அண்ட் அதுக்கப்புறம் ட்ராக் மாதிரி ஸ்டோரி எங்கெங்கேயோ போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் அண்ட் ஸ்க்ரீன் ஸ்டோரியாக வந்து ரொம்ப ஆவரேஜான ஸ்டோரி. யா இவங்க வந்து லவ் பண்ணுறாங்களா இல்லையான்றது கிளியராக நமக்கு சொல்லாமல் ஃபர்ஸ்ட் இவர் பண்ணுறாரு, அப்புறம் அவங்க பண்ணுறாங்க, அப்புறம் வந்து ரெண்டு பேருமே ஒரு ஸ்டேஜ்க்கு மேலே வந்து இவர் வேலைக்கிறாரு, அப்புறம் அவங்களும் வந்து ஒரு லவ் ஃபெயிலியர் மாதிரி சுற்றுறாங்க. டோட்டலாகவே ஸ்டோரி கன்ஃபியூஷனாக தான் இருக்குது. ஸோ ஸ்டோரியை வந்து சிக்ஸ் மார்க்ஸ் தான். ஸ்க்ரீன் பிளேயுமே வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு எங்கேஜிங்காக போனாலும் செகண்ட் ஹாஃப்லாம் வந்து அந்த யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிட்ட அப்புறம் அது ஒரு ட்ராக் எங்கேயோ போகுது. அண்ட் இவங்க வந்து தனுஷ் சாருக்கு வந்து அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு வரப்போ பார்த்தா இவங்க வந்து ஆல்ரெடி ஒரு லவ் பண்ணி அவங்கள வந்து கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. ஸோ அந்த டைமில் தனுஷ் சார் வந்து கோவப்பட்டு அவர் வந்து ஒரு ஹார்ட் பிரேக்கோட போயிடுறாரு. அதுக்கப்புறம் இவங்க வந்து ஒரு மாதிரி போகிறாங்க. கிருத்தி சனான் வந்து இவங்க ஒரு லவ் ஃபெயிலியர் ஜோனுக்குள்ளே போய் சரக்கு அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, கஞ்சா அடிக்கிறதுன்னு இவங்க ஒரு மாதிரி போகிறாங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து தாறுமாறாக எடா கூடமாக எழுதி வச்சிருக்காரு. அண்ட் கிளைமேக்ஸில் யாரோட குழந்தைனே தெரில, அதை வயிற்றுல சுமந்துட்டு வந்து இதை நீ தான் வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையானு நமக்கு தெரில, யார் அதுக்கு அப்பான்னு தெரில. இவங்க வந்து ஒரு சிங்கை கூட்டிட்டு வந்து நடுவில் கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லுவாங்க. அந்த சிங்கு தான் அப்பா, ஆனால் வந்து நீ தான் வளர்க்கணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. தனுஷ்க்கு வந்து மைண்டில் என்ன ஓடி இருக்குன்னா, எவனோ பெத்ததை நான் ஏமா வளர்க்கணுன்ற மாதிரி தான் ஓடி இருக்கேன். ஆடியன்ஸ்க்குமே ஏமா இவங்ககிட்ட வந்து வளர்க்க சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. என்ன நினச்சி இந்த ஸ்க்ரீன் பிளே கதையை எழுதுனாருன்னு தெரில. அண்டு டைரக்ஷனுமே வந்து ஓகேவாக தான் பண்ணியிருந்தாரு. அதுக்கு செவன் மார்க்ஸ் தரலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆக்டிங். இந்த படத்தில் மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அதில் ஆக்டிங், லீட் ஆக்டிங் எஸ்பெஷலி வந்து தனுஷோட பெர்ஃபார்மன்ஸ் செமையாக இருக்குது. அவரோட ஆக்டிங்கை பற்றி சொல்ல வேணாம். அவர் வந்து ஃபிலிம் பை ஃபிலிம் அவரோட ஆக்டிங் வந்து ரொம்ப மெருகேற்றி தான் போகிறாரு. ஸோ அவர் வந்து சர்ப்ரைஸ் இல்லை. அண்ட் கிருத்தி சனானுமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. பட் அவங்க கேரக்டர் வந்து ஒரு லூசுத்தனமான கேரக்டராக இருக்கவே அதை வந்து நமக்கு கனெக்ட் பண்ணிக்க முடியல. அந்த அந்த ஒரு சீனில் வந்து தனுஷ் லவ் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து இல்லை நான் ஃப்ரெண்டாக தான் பழகினேன், I love யூன்ற வேர்டு என் வாயிலேருந்து வரல அப்படின்றாங்க. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தா பிரேக்கப் ஆகி இல்லை தனுஷோட லைஃப் லவ் ஃபெயிலியர் ஆன மாதிரி இவங்க வந்து டிப்ரெஷனுக்கு போய் சரக்கு அடிக்கிறது தம் அடிக்கிறதுன்னு இவங்க ஒரு ஜோனில் போயிடுறாங்க. என்னதான் அவங்க கேரக்டரோட ஆர்க்குனே தெரில. அண்ட் இந்த மூவியோட ரெண்டு ஆக்டிங்க்கு வந்து லீட் ஆக்டிங்க்கு நைன் மார்க்ஸ் தரலாம். அண்ட் இந்த மூவியோட இன்னொரு பெரிய ப்ளஸ் ஏஆர் ரஹ்மான் சாரோட மியூசிக் தாங்க. அந்த மியூசிக் மட்டும் இல்லைன்னா இது வந்து இந்த வடக்கன் இன்ஸ்டா ரீல்ஸ்லாம் சிலது வரும் பார்த்தீங்களா, ரீல்ஸில் ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க கை பிடிச்சிட்டு போகிறப்ப டம்மால்னு அடிப்பாங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து அவன் அடிச்சுட்டு கடைசியில் வேற ஒருத்தன் வந்து மூணாவது ஒருத்தன் கூப்பிட்டு போவான் பாருங்க. அந்த மாதிரி தான் இது எழுதி வச்சிருக்காரு ஸ்க்ரீன் பிளே. எஸ் ரஹ்மான் சாரோட மியூசிக் இல்லைன்னா இந்த ஃபிலிமே வந்து ஒரு வடக்கன் ரீல்ஸ் பார்த்த ஃபீல் தான் வந்திருக்கும். அவரோட மியூசிக் வந்து நைன் மார்க்ஸ் தரலாம். நெக்ஸ்ட்டு வந்து சப்போர்ட்டிங் காஸ்ட் சப்போர்ட்டிங் காஸ்ட்டாக வந்து தனுஷ் அண்ட் கிருத்தி சனனை தவிர நமக்கு வந்து இந்த படத்தில் நல்ல ஒரு இம்பாக்ட் தர்றது பிரகாஷ் ராஜ் சாரோட ஆக்டிங். மற்றவங்களாம் ஆவரேஜாக அவங்களோட போர்ஷன்ஸை பண்ணியிருக்காங்க. எயிட் மார்க்ஸ் தரலாம். சினிமோட்டோகிராஃபி அண்ட் எடிட்டிங் எடிட்டிங் வந்து இது ஒரு two hours forty five minutes ஓடுது. கொஞ்சம் கத்திரி போட்டிருக்கலாம். எடிட்டிங் இன்னும் நல்லா பண்ணிருக்கலாம். சிக்ஸ் மார்க்ஸ் தரலாம். சினிமோட்டோகிராஃபி அந்த ஜெட் சீன்ஸ்லாம் விஷுவல் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கு எயிட் மார்க்ஸ் தரலாம். நெக்ஸ்ட் வந்து அதர் டிபார்ட்மெண்ட்ஸ் அண்ட் ப்ரொடக்ஷன், இதை ரெண்டுத்துக்குமே செவன் செவன் மார்க்ஸ் தரலாம். அவங்க அவங்க வேலையை டீசெண்டாக பண்ணியிருக்காங்க. அண்ட் ப்ரொடக்ஷனில் வந்து சவுத் சைடில் வந்து இந்த ஃபிலிமுக்கு சுத்தமாக மெனக்கெடவே இல்லை. ப்ரொமோஷனுக்கு தமிழ்நாட்டே ஓப்பனிங் வந்து ஒரு கோடி ஒன்றரை கோடி கூட தாண்டலன்ற மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. பட் நார்த் இந்தியாவில் செம்மையாக இந்த படத்துக்கு ஒரு பஸ் இருந்துச்சு. அதனால ஓப்பனிங் நல்லா வந்துச்சு. பட் வந்து சவுத்லேயும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தா மேபி இன்னொரு ஃபைவ் க்ரோஸ் இந்த மூவி எக்ஸ்ட்ராவே பாக்ஸ் ஆஃபீஸில் பண்ணியிருக்கும். ஓவராலாக வந்து இந்த மூவிக்கு வந்து செவன்ட்டி த்ரீ மார்க்ஸ் தரேன். இது வந்து ராஞ்சனா மாதிரி ஒரு காவியமாக இல்லைனாலும் ஒரு கன்றாவியான காதல் படம் தான் இது. கா ராஞ்சனா மாதிரி காவியமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இது வந்து ஒரு கன்றாவியான காதல் படமாக தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரியுது. ஏன்னா யா எப்போ இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணாங்க, அப்புறம் ஏன் பிரேக்கப் ஆனாங்க, ஒன்றுமே நமக்கு ஆடியன்ஸ்க்கு புரியாது. திடீர்னு பார்த்தா கிருத்தி சனான் வந்து இவங்கள லவ் பண்ணி பிரேக்கப் ஆன ஒரு டிப்ரெஷனில் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நெருக்கமான இவங்களுக்குள்ள லவ்வே இல்லாதப்ப எப்படி அந்த மாதிரி ஆனாங்கன்னு தெரில. திடீர்னு யா வேற ஒருத்தவன் குழந்தைய கிளைமேக்ஸில் எடுத்துகிட்டு வந்து நீ தான் வளர்க்கணும்னு ஃபோர்ஸாக ஏதோ ஒரு கிளைமேக்ஸில் பண்ண மாதிரி அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. அண்ட் இந்த மூவியில் வந்து இதை காப்பாற்றுறது இந்த தனுஷ் சாரோட ஆக்டிங் அண்ட் ஏஆர் ரஹ்மான் சாரோட மியூசிக், இது ரெண்டு தான். இது ரெண்டுமே இல்லைனா வந்து இது ஒரு சுத்தமாக ஸ்கிப் பண்ணுற அளவான ஃபிலிம் தான். பட் இவங்க ஆக்டிங் அண்ட் மியூசிக் கோசரம் வந்து இந்த மாதிரி ஜெனர் உங்களுக்கு பிடிக்கும், லவ் ஜெனர் பிடிக்கும் அப்படின்னா தேட்டரில் ஒரு வாட்டி பாருங்கள். மற்றவங்க ஸ்கிப் பண்ணுறதே மேல். Thanks. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.